இப்போ நீங்கள் வந்து காற்றடிக்கும் திசையெல்லாம் பறந்து பறந்து போகிற பதர்கள் வந்து என்னை தேடவே முடியாது. நீங்கள் பொழுதுபோக்கு தளத்தில் வந்து தலைவனை தேடுகிறவர்கள் வந்து என்னவர்கள் அல்ல. போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை யார் தேடுகிறார்களோ அவர்கள்தான் எனக்கானவர்களாக, அவர்களுக்கானவனாகத்தான் நான் இருக்க முடியுமே ஒழிய, நிச்சயம் வந்து நான் தோற்கிற அளவுக்கு இந்த இந்திய நிலத்தில் எந்த கட்சியும் தோற்றுக்காது. தோத்து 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 ஒரு பின்புலம் இல்லை, ஊடகமும் ஆதரவு இல்லை, பொருளாதார வலிமையும் இல்லை, அப்பா அமைச்சரோ முதலமைச்சரோ ஒரு கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்ததோ அப்படி இல்லை. அப்படி இருந்தும் நாங்கள் இப்போ தொடர்ந்து போராடி போராடி ஒரு அங்கீகாரத்தை பெற்று வரோம். டாஸ்மார்க்கில் சாராயம் விற்று கொடுக்குற வேலை கவர்மெண்ட் வேலையாக இருக்குது. சாப்பாடு போடுற வேளாண்மை செய்கிறதுல என்ன உங்களுக்கு அவமானம்னா அதுக்கு பதில் இல்லை. பில்கேட்ஸ் 2,70,000 ஏக்கரில் விவசாயம் செய்கிறாரு. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் அவர். அவருக்கு தெரியுது சாஃப்ட்வேர் வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. ஏன் அங்கே 2,76,000 ஏக்கரில் விவசாயம் பார்க்கணும்? அவரே சொல்றாரு, அங்கே தான் பொருளாதாரம் இருக்குது, அங்கே தான் எல்லாருக்கும் வேலை இருக்குங்கிற. நான் வேளாண்மையை அரசு பணியாக மாற்றணும்னு சிரிக்கிறாங்க. ஆடு மாடு வளர்த்தால அரசு பணியாக்கணும்னு சிரிக்கிறாங்க. பாலின் சந்தை மதிப்பு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். நாட்டின் பிரதமரே சொல்றாரு, டைரியில் பெரிய பொருளாதாரம் இருக்குது, இதுலேயே நம்ம தற்சார்பு அடையலாங்கிறாரு. ஆனால் நீங்கள் யாரும் வரமாட்டேங்கிறீங்க.